Lakshmi அக்கா வீட்டுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடக்குது. இன்றைக்காச்சும் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வருவோம். நாம் வேற காலையில் ஒரு பதினோரு மணி பக்கம் வந்திருக்கோம். சாப்பிட்டு ஒரு வேளை எல்லாரும் தூங்குறாங்களோ, வேலையெல்லாம் முடிச்சு என்ன பண்ணுறது? இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, கூப்பிட்டு பார்ப்போம். ஒரு வேளை வரலன்னா அமைதியாக நம்ம பாட்டு கிளம்பி போயிடுவோம். லக்ஷ்மிக்கா, லக்ஷ்மிக்கா, என்னது இது, சத்தமே கொடுக்க மாட்டேன்றாங்க. உள்ளே ஒரு வேளை ஆள் எது தூங்குறாங்களோ, என்ன பண்ணலாம்? கதவை தட்டி உள்ளே போய் பார்ப்போமா? என்னது இது, ஹால்லையும் யாரையுமே காணோம். வீட்டு கதவெல்லாம் திறந்து போட்டு எங்கே போனாங்க? லக்ஷ்மி அக்கா! அடடே உமாவா, வாமா உமா, ரொம்ப நாள் ஆச்சே நீ இந்த வீட்டு பக்கமே வந்து. வா வா வந்து உட்காரு வா. என்னக்கா கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு ஹாலில் யாருமே இல்லாமல் உள்ளே போய் இருந்திருக்கீங்க? இல்லை உமா, இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்துருந்தேன். இப்போ தான் சரி ஒரு கப்பு காஃபியை போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டுக்கு போனேன். பார்த்தா யாரோ கூப்பிட்ற மாதிரி சவுண்டு கேட்குதேன்னு வெளியே வந்து பார்த்தேன். உட்காரு, உனக்கும் ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வரட்டுமா? அக்கா பின்னாடி போய் உட்காரலாமா? உள்ளே உட்காரத்துக்கு ஒரு மாதிரி சிறையாக வருதுக்கா, நம்ம போய் பின்னாடி உட்காருவோம். ம் சரிம்மா வா. உமா நீ போய் பின்னாடி உட்காரு, நான் அங்கே காஃபி அடுப்பில் வச்சுட்டு வந்தேன், போய் ஊற்றி கொண்டு வரேன். ஆ சரிக்கா. இந்த மரத்தடியில் உட்காந்து எவ்வளோ நாளாச்சு. ம் எல்லாம் நம்ம நேரம். முன்ன மாதிரி அடிக்கடி வரவா முடியுது? வீட்லேயே அவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. லக்ஷ்மி அக்கா கிட்டேயாச்சும் சொல்லுவோம், யார்கிட்டயுமே சொல்லலைன்னா மனசே பாரமாக இருக்குது. அவங்கக்கிட்டயாச்சும் சொல்லணும். இந்தாம்மா உமா. என்னாச்சு உமா, எப்பயும் வந்தால் கலகலன்னு பேசிகிட்டு இருப்பேன், இன்றைக்கி என்ன மூஞ்சே ஒரே சோகமாக இருக்குது. என்னாச்சுடி, ஏதாச்சும் பிரச்சனையா? நீங்கள் வேறக்கா, வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இன்றைக்காச்சும் கொஞ்ச நேரம் வெளியே வந்து நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்க்கா. என்ன உமா சொல்கிற? ஆமாக்கா, ஊர்லேருந்து என் நாத்தனாக்காரி வந்திருக்கா. அவள் வந்து இவ்வளோதான் ஆட்டம் ஆடுறானே இல்லைக்கா, அப்படியே கடுப்பாக இருக்குக்கா வீட்டில் இருக்கிறதுக்கே.
ஏக்கா என்னக்கா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? உமாவும் இங்கே தான் இருக்கா போல.
வா வா சின்ன பொண்ணு, என்ன ஒரு அதிசயமாக இருக்குது, வராதவங்களாம் லைனாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி மழை தான் வரப்போகுது, போ வந்து உட்காரு வா.
நீங்கள் வேறக்கா, நானாக வர வேணான்னு நினைக்கிறேன். பையனுக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லைக்கா. அவனுக்கு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்கமா, அதனாலேயே அவனை கூட்டிகிட்டு எங்கேயுமே வர முடியலக்கா. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்கான். அதான் என் நாத்தனார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஐயோ உடம்பு சரியில்லையா, என்னாச்சுமா? எதுவுமே சொல்லவே இல்லை எங்ககிட்ட. ஏதாச்சும் சொன்னால் நாங்கள் கை வைத்தியம் ஏதாச்சும் சொல்லுவோம்ல பிள்ளைக்கு.
இல்லைக்கா, நெஞ்சு சளி மாதிரி பிடிச்சிட்டு இருந்தது. அதனால் மாத்திரை அது இதுன்னு கொடுத்துட்டு இருந்தோம்க்கா. கடைசி வரையும் சரியாகிற மாதிரியே தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லாவே காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ வேற அது இதுன்னு புதுசு புதுசாக ஏதோ காய்ச்சல்லாம் வருதாங்க்கா. அதனால எதுக்கு பிரச்சனைன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லே செக் பண்ணிட்டோம். நல்ல வேளை எதுவும் வைரல் ஃபீவர் மாதிரி எதுவும் இல்லை, நார்மலான ஃபீவர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால தான் சரின்னு இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க்கா.
ஓ அப்படியா? உனக்கும் காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா சின்ன பொண்ணு?
அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நான் வரப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன். நீங்கள்லாம் குடிங்க. சும்மா ரொம்ப நாள் ஆச்சா, வீட்லேயே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்குக்கா. அதான் வந்து எல்லார்கிட்டையும் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் உங்ககிட்டயும் ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும், அதனால தான்.
என்ன கேட்கணும் சின்ன பொண்ணு?
சொல்கிறேன் சொல்கிறேன்க்கா, இருங்க. நீங்கள் முதல்ல காஃபியை ரெண்டு பேரும் குடிங்க. ஏ உமா, உனக்கும் ரெண்டு நாளாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், எடுக்கவே இல்லை, என்னாச்சுடி?
நீ வேற சின்ன பொண்ணு, வீட்டில் இருக்கவே கடுப்பாக இருக்குது. நான் தான் சொன்னால என் நாத்தனாக்காரி வந்திருக்கான்னு. அதுக்கப்புறம் வந்து தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. சரி உமா சொல்லு என்னாச்சுன்னு. அக்கா உங்களுக்கே தெரியும்லக்கா, வருஷம் வருஷம் சீட்டு காசு போடுவோம். ஆனால் அந்த சீட்டு காசு கொஞ்சம் கூட எங்களுக்கு செலவுக்கே இருக்காதுக்கா. நாங்கள் ஒரு தேவைக்குன்னு போடுவோம். ஆனால் எங்கள் மாமியார் அவங்க ஏதாச்சும் அந்த காரணம் இந்த காரணம்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் எடுத்து எடுத்து அவங்க பிள்ளைக்கே கொடுத்துருவாங்கக்கா. அதே மாதிரி இந்த வருஷமும் போட்டிருந்தோம். இந்த வருஷம் என்னாச்சு, என் வீட்டுக்காரர் அது வேறு செலவு இருக்குது, நான் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஆரம்பிச்சிச்சுக்கா பிரச்சனை. என்னாச்சு உமா? தேவைக்கு தானே எடுத்து செலவு பண்ணியிருக்காரு, நீங்கள் போட்டு சீட்டு காசு தானே, அதுக்கு எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? நீங்கள் வேறக்கா, சீட்டு காசு அவர் செலவெல்லாம் பண்ணலை, செலவு பண்ணிட்டேன்னு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டாரு. ஏன்னாக்கா நாங்கள் சீட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாளுக்கா அவங்க நாத்தனார் வீட்டுக்கு வந்தா. வந்த உடனே என் மாமியாரும் நாத்தனாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நான் காஃபி போட்டு வரலான்னு போயிட்டு வந்து காஃபியை கொடுக்குறப்ப அவங்க என்ன தெரியுமாக்கா பேசிகிட்டு இருந்தாங்க, அம்மா எனக்கு வைர அட்டிகை வந்து நான் பார்த்து வச்சுருக்கேன், அது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரும்னு சொல்கிறாங்கம்மா, அது வாங்கி கொடுமா எப்படியாச்சும் அப்படின்னு கேட்குறாக்கா. எவ்வளோ ஒரு கொழுப்பு இருக்கணும். இவங்க எங்கள் மாமியார் உடனே என்ன சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருக்கான்ல, அது இந்த மாதத்தில் வந்துடும், கவலைப்படாத, அவன்கிட்ட வந்து ஏதாச்சும் உனக்கு தொழிலில் பிரச்சனை அது இதுன்னு நான் போய் சொல்லி நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கக்கா. எனக்கு இதை கேட்டுட்டு மனசே ஆறலக்கா. அவர் வந்து எதுக்காக அந்த சீட்டு காசு போட்டாருன்னா, அவருக்கு வந்து இங்கே ஒரு லோன் மாதிரி ஒன்று வாங்கினாருக்கா, அது வந்து ரொம்ப வட்டி போகுது. அதனால் லோனை வந்து கொஞ்சம் காசை சேர்த்தி சேர்த்தி நம்ம கொடுத்து கட் கழிச்சிருவோம், அதுக்கப்புறம் நமக்கு அந்த வட்டி போகிற காசு மீதி ஆகும்ல அப்படின்னு நினச்சி போட்டாருக்கா. இவங்க இப்படியெல்லாம் பண்ணோன்னே எனக்கு மனசே சரியில்லை. நான் வந்து சரி அன்றைக்கி நைட் அவர்கிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் சொல்ல முடியலக்கா. அடுத்த நாள் பார்த்தா அவங்க அம்மா கேட்டுட்டாங்க, உடனே இவர் வந்து என்ன நினச்சாரோ தெரியல, இந்த மாதிரி சொல்லிட்டாரு. அப்புறம் நான் என்னங்கன்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன்னு சொன்னாருக்கா. இவர் எப்போ கேட்டாருன்னு எனக்கும் தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் இதே திரும்பி திரும்பி பேசியிருப்பாங்க போல், அதை அவர் கேட்டுட்டாராட்டிருக்குக்கா. அதனால தான்க்கா அவர் அப்படி சொல்லிட்டாரு. அது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு.
அது எப்படி உமா தெரிய வரும்? நீங்கள் தானே அது தெரியாத மாதிரி தானே பேசியிருக்காரு, அப்புறம் எப்படி தெரிய வந்துச்சு?
இல்லை சின்ன பொண்ணு, அடுத்த நாள் சீட்டு காசு போட்டு வந்துச்சுல்ல, அந்த சீட்டு காசை கொண்டு வந்து அவர் என்கிட்ட தான் கொடுத்தாரு. நான் அதை பீரோவில் வச்சுருந்தேன். ஏன் நாத்தனாக்காரி என்ன பண்ணா தெரியுமா, என் பீரோவை திறந்து எப்போ வந்தாலும் சின்ன பொண்ணு என் பீரோலேருந்து நல்ல நல்ல புடவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவா தெரியுமா. அது மாதிரி வந்து திறந்துருப்பா போல். நான் வந்து ஏதோ ஒரு புடவை கடியில் மறைச்சி வச்சுருந்தேன் அந்த காசை. அதை இழுக்கிறப்ப வந்துருச்சுடி. உடனே அந்த காசை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரும் எங்ககிட்ட நடிக்கிறீங்களா, இவ்வளோ காசை வச்சுருக்கீங்க பிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை வீட்டில்.
உமா, இதெல்லாம் ஒன்றும் எனக்கு சரியா படலை. நீங்கள் சேர்த்தி வச்ச காசை அவங்க கேட்குறாங்கன்னா உடனே நீ எடுத்து கொடுத்துருவியா என்ன? உங்களுக்கு தேவை இருக்கும்ல. உன் வீட்டுக்காரர் தானே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதுக்கு சீட்டு போட்டுட்ருக்காரு. ரொம்ப தான் ஓவராக பண்ணுறாங்க உங்கள் நாத்தனாரெலாம்.
இதுதான் சின்ன பொண்ணு, நானும் பேசிட்டேன். என்னால் அமைதியாக இருக்க முடியல சின்ன பொண்ணு. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாருன்னு நான் தான் பார்த்துட்ருக்கேன். இவங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அன்றைக்கி சண்டை அதிகமாக வந்துருச்சா, என்னால் நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஆனால் என்னையும் மீறி நான் வந்து கோவத்தில் என் வீட்டுக்காரர் தானே இது சம்பாதிச்சு போடுறாரு, உங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குன்னு கேட்டுட்டேன். என்ன பண்ணுறது, அப்போ இருந்து அவள் வந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட அது இதுவும் ஏற்றி விட்டுட்டே இருப்பா போல். அவங்க அம்மா இப்படி தான் கோவத்தை காட்டுறாங்கன்னு இல்லை சின்ன பொண்ணு, எப்பயுமே என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுவாங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் அவ்வளோ கோவத்தை காட்டுறாங்க. வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. அம்மா விடுமா, நீ வந்து எதுக்கு இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க? நீ விடு, அந்த பிரச்சனை தானாக அதுவாக சரியாக போயிடும். பெரியவங்க தானேம்மா, அதனால தான் கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. உன் மாமியாரை பற்றி நமக்கு தெரியாதா? எப்பயுமே உன் மாமியார் வந்து எந்த இடத்துலையும் உன்னை வந்து பெருமையாக பேசவே பேசாது. நீ என்ன பண்ணாலும் உன்னை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதே நான்லாம் எவ்வளோ ஆச்சரியமாக பார்த்துருக்கேன் தெரியுமா உமா. நீ கவலைப்படாத உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். இல்லைக்கா, நானும் பொறுமையாக தான் போகிறேன்க்கா. ஆனால் என்னால் முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போல்லாம்க்கா ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து எப்படி தெரியுமா பேசுகிறாங்க, நான் படிக்க வைக்கலன்னா இவன் இந்த அளவு படிச்சிருப்பானா, எல்லாம் நான் கஷ்டப்பட்டு இவனை படிக்க வச்சது, நான் படிக்க வச்ச இதுலேருந்து அவன் சம்பாதிச்சுக்கிட்டு எங்களுக்கே செய்ய மாட்டானா, அப்படி என்ன இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்கக்கா. இதில் சொத்து வந்து அவங்க புருஷன் சம்பாதிச்சதாமா, அதனால் இவருக்கு அதில் இருக்கிறதுக்கு வேற உரிமை இல்லையா. எங்கள் முன்னாடி இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கக்கா. இதெல்லாம் நான் அவர்கிட்ட சொன்னால் அவர் எவ்வளோ மனசு கஷ்டப்படுவார், அவர் சொன்னால் கஷ்டப்படுவாருன்னு நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்கிறது இல்லைக்கா.
நான் வேற அம்மா அப்பா வீட்டிலேருந்து எதுவுமே கொண்டு வரலையாங்க்கா. ஏங்க்கா நீங்களே சொல்லுங்கள். நான் இருபத்தஞ்சி பவுன் போட்டு அனுப்புனாங்கக்கா. இவங்களுக்கு ரொக்கமாக அஞ்சு லட்சம் போட்டு கொடுத்து விட்டாங்கக்கா. இவ்வளோ தானக்கா எங்கள் அம்மா அப்பாவால் கொடுக்க முடியும். அவங்க இவ்வளோ பண்ணதே எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தாங்கன்னு எனக்கு தான்க்கா தெரியும். இன்னும் அவங்க இது அதுன்னு கேட்டுகிட்டே இருந்தால் என்னக்கா பண்ணுவாங்க? அதனால் இவங்க என்னை எது திட்டினாலும் பண்ணாலும் நான் போய் எங்கள் அம்மா அப்பா கிட்டே எதுவுமே கேட்கறது இல்லைக்கா. அதனாலேயே இவங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப இதாக பண்ணுறாங்க. நான் வந்து அங்கே சாதாரண குடும்பத்தில் இருந்துட்டு இங்கே வந்து ரொம்ப பகட்டான வாழ்க்கை வாழ்கிறேனாமா, அதனால தான் எனக்கு திமிரு அதிகமாக இருக்கான் இப்படிலாம் சொல்கிறாங்கக்கா. கஷ்டமாக இருக்குது. உமா இங்கே பாரு, நீ எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும்டா. நீ இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத. அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க உமா. அவங்க பேசுகிறத வந்து நீ மனசுலேயே ஏற்றிக்காத, விட்டுரு. நீ அதை யோசிக்க யோசிக்க தான் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புரியுதா?
என்ன உமா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க உங்கள் மாமியார்? சீ, எனக்கு பிடிக்கவே இல்லை. அமைதியாக இல்லைன்னா நீயும் உன் புருஷனும் தனியாக வந்துருங்களேன்.
இல்லை சின்ன பொண்ணு, ஒரு சில நாள் அப்படி பேசுகிறப்ப எனக்கும் அதுதான் தோணும். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி தனியாலாம் வந்துட்டா எங்கள் மாமியாரை கையிலே பிடிக்க முடியாது சின்ன பொண்ணு. இப்போவே அவங்க மக வந்து வா மாதத்தில் ரெண்டு முறை மூணு முறை இங்கே தான் வந்திருக்கா. நாங்கள் மட்டும் தனியாக வந்துட்டோம், மொத்தமும் அவள் தான் வந்து இருந்துப்பா தெரியுமா? அதனால தான் யோசிக்கிறேன். ஆமாம் உமா, தனியாலாம் போகணும்னு நினைக்காத, பார்த்துக்கலாம் விடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.